அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே வந்து கிளாஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி சுவாலஜியால் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே சேம் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ plus one plus two book வந்து டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம். அதை அதுக்கான டீட்டெயில் ஃபர்தர் அப்டே ஃபர்தர் அப்டேட் என்னென்ன இருக்குது அதை பற்றின டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா plus two plus one book வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் என்னென்ன டாபிக் மட்டும் டெஸ்ட்டோ அதை மட்டும் சொல்லுங்கள், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. உயிர் உலகம், விலங்குலகம் ரெண்டு லெசன் இருக்குது. இந்த ரெண்டு லெசனுமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி டெஸ்ட் இருக்கும். மார்ச் பத்தாம் தேதி டெஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லெசன் படிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அப்டேட்டு, கீ பாயிண்ட்ஸு, அப்புறம் நோட்ஸு, இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் உலகம், இதில் வந்து பல்லுயிர் தன்மை என்ற பதத்தை சூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து Walter Rosen, A G Tansley, Aristotle, F D கண்டோ கண்டோல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வால்டர் ரோஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் தன்மை என்ற பதத்தை வந்து சூட்டியவர். அவர் தான் வந்து சூட்டி அந்த பேரை வந்து சூட்டியிருப்பார். அதனால வந்து வால்டர் ரோஷன் வந்து ஆன்சர். இதே மாதிரி தான் நம்ம ஒரு லெசன் எடுத்து படிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமா, பாக்ஸிங்கில் வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருவாங்க, டூ you know அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி அந்த லெசனுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலரிங் வேர்ட்ஸ் இருக்கும். பிங்கு, க்ரீனு, எல்லோ, ப்ளூ இந்த மாதிரிலாம் இருக்கும். ரெட்டு இந்த மாதிரிலாம் கலர் இருக்கும். அந்த வேர்டையுமே வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு லெசனை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு டைம் வந்து நம்ம ரீட் பண்ணால் மட்டும் போதாது, one or two time three time வந்து ரீட் பண்ண ரீட் பண்ண தான் நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் the பிளான்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி டக்குன்னு ஆன்சர் பண்ண முடியும். அது வந்து one or two time read பண்ண பண்ண தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ப்ளஸ் ஒன் புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே வந்து ப்ளஸ் டூ புக் வந்து ஸ்டார்ட் ஆகும். ப்ளஸ் ஒனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லெசன் இருக்குது. இந்த பன்னெண்டு லெசனுமே வீக்லி ஒன்ஸ் வச்சோம் அப்படின்னா கூட வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா வந்து plus plus two book start ஆகும். ப்ளஸ் டூ புக்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பர்டிகுலர் லெசன்ஸ் இருக்கும். ப்ளஸ் டூ புக்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதிமூணு யூனிட் இருக்குது. அதையுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணி படிச்சிடலாம். ஈஸி தான். ஆனால் படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்சென்ட்ரேஷனோட மனதை ஒருநிலைப்படுத்தி ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணால் போதாது.
கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். ஃப்ளூன்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து கவர் பண்ண முடியும். படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு வீக்லி ஒன்ஸ் மட்டும் படித்தா மட்டும் போதாது, ஃப்ளூன்சியாக வந்து படிச்சுட்டே இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து மார்க் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ உயிர் உலகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில கலை சொற்கள்லாம் இருக்கும். கிளாடோகிராம்னா என்ன, பைலோஜென்னா என்ன, மரபு தொகுதி தொடர்பு மரம்னா என்ன, பகிரப்பட்ட பண்புகள் அதாவது ஷேர்டு கேரக்டர்ஸ், அதே மாதிரி பைலோஜெனடிக் ட்ரீ, ஃபைலோஜெனி, அதே மாதிரி கிளாடோகிராம், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விளைந்த பண்புகள் டெரிவேடு கேரக்டர்ஸ், அதே மாதிரி த்ரெட்டன்டு ஸ்பைசஸ் ஸ்பைசஸ் அதே மாதிரி அழிவு நிலை சிற்றினங்கள், இதை பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அந்த கரண்டில் உள்ள அப்டேட்டும் நம்ம வந்து படிக்கணும். அதே மாதிரி நம்ம மேஜரில் வந்து என்ன என்ன அப்டேட் இருக்கோ அதையுமே வந்து நம்ம வந்து படிக்கணும். அப்போனா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ மூலக்கூறு வகைப்பாட்டின் கருவியல் இது அடங்கியுள்ளது. எது அடங்கியுள்ளது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏ வந்து அடங்கியிருக்கும். இது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலக்கூறு வகைப்பாட்டின் கருவியில் இது அடங்கியுள்ளது, டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா மற்றும் எண்டோபிளாச வலை, அதே மாதிரி செல் சுவர் மற்றும் பிளாஸ்மா புரோட்டீன் மேற்கூறிய அனைத்தும், இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ மூலக்கூறு வகைப்பாட்டின் கருவியில் இது அடங்கியுள்ளது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ. இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். படிக்கிற எல்லாமே வந்து கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எக்ஸாமுல ஏதாவது ஒரு ஒரு ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் வந்து யூஸ் ஆகும். அதனால வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து இப்போ பாலை தயிராக மாற்றும் பா பாக்டீரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக்டோபேசிலஸ். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ப்ராசஸ் வந்து பண்ணும். அது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தாவரம் மற்றும் விலங்குகளுக்கு நோயை உண்டாகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோயூக்கி பாக்டீரியா, இதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலங்கு நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்த்ராக்ஸு, காசநோய், நிமோனியா, அதே மாதிரி டெட்டனன்ஸு, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நொதித்தல் செயலால் வினிகர் தயாரிக்க உதவுகிறது வந்து பார்த்தீங்கன்னா அசட்டோபாக்டர், இந்த மாதிரியுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பாலை தயிராக மாற்றக்கூடிய பாக்டீரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக்டோபேசிலஸ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம படிக்க படிக்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி இப்போ விலங்கு உலகம் டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த விலங்கு உலகத்தில் வந்து நிறையா சப் டாபிக்லாம் வரும். அந்த டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன, மைட்டோகாண்ட்ரியானா என்ன, எண்டோபிளாசாவலைனா என்ன, அதே மாதிரி பிளாஸ்மா புரோட்டீன்னா என்ன, இந்த மாதிரிலாம் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையாவே இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு மெயின் கீ பாயிண்ட்ஸே. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்ச் பத்தாம் தேதி நமக்கு வந்து ப்ளஸ் ஒன் புக் வந்து டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து கான்டக்ட் பண்ணுவோம். இந்த ஐம்பது வினாக்களில் உங்களோட மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு சுவாலஜிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃப் ரியலைஸ் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ சுவாலஜியில் வந்து நாற்பதுக்கு நாற்பது ஐம்பதுக்கு ஐம்பது மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா டிகிரி லெவல் போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். அதையுமே வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு புக்கை எடுத்துட்டோம் அப்படின்னா சாட்டிஸ்ஃபைடாக எக்ஸாமுக்கு என்னென்ன வேணுமோ அந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிறணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெட்டர் ஐடியா தரும். ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வழிவகுக்கும். அதை வந்து நல்லா பயணித்து கொள்ளலாம். சரிங்களா? அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் பத்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் இருக்குது. நைட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் அப்டேட் ஆகும். நைன் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் வந்து அப்டேட் ஆகும். அதுக்கு உண்டான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட டெலிகிராம் நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி பிஜி டிஆர்பி சுவாலஜி படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ண டீச்சர் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்படுத்தும். அதே மாதிரி இப்போ எம்எஸ்சி எம்எஸ்சி முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்டரி ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு எம்எஸ்சி செகண்ட் ஸ்டூடெண்ட் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படுத்தும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.